Hi friends, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி neer dosa. நீர் தோசைக்குள்ளே பூரணம் வச்சு நம்ம மடித்து சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்தா அழகாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாட்டும் இருக்கும். நம்ம இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இப்போ செய்யுது எப்படின்னு பார்த்துருவோம். அதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். 300 கிராம் இருக்கும். கால் கப்பு துருவின தேங்காய் எடுத்துருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு. இவ்வளோதான் தேவை. நம்ம அரிசியை நல்லா கழுவி 8 மணிக்கு ஊறப்படணும். நான் நைட்டில் போட்டு காலையில் எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதை தண்ணியை வடிகட்டிக்கிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், இதில் நம்ம துருவின தேங்காயும் போட்டுடணும். அப்படின்னா தான் நல்லா நைஸாக அரைப்படும். சேர்த்து அரைக்கணும். கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடணும். முதல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க, அப்போ தான் நைஸாக அரைப்படும். அரைச்சி வச்சு பாருங்கள், இப்படி ரொம்ப நைஸாக இருக்கணும். இப்போ நம்ம இது ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுவோம். மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு அரை டீஸ்பூன் உப்பையும் போட்டுருவோம். போட்டு நம்ம மிக்சி ஜாரை கழுவி தண்ணி விடுவோம். இந்த நீர் தோசைக்கு இது தண்ணி போல் தான் இருக்கணும். நம்ம ஆப்பமாவோட தண்ணியாட்டு இருக்கணும். பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா கலந்து வச்சுக்கிடுங்க. இதை இப்போ நம்ம மூடி வச்சுக்கிட்டு இதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு ஒரு பூரணம் தயார் பண்ணிடுவோம். அடுப்பில் கடாயை வச்சு கடாய் காய்ச்சதும் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுருவோம். நெய் நல்லா காய்ச்சதும் துருவின தேங்காய், அதாவது அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதே அளவு எடுத்துக்கிடுங்க. நான் சின்ன கப்புக்கு அரை கப்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதில் உள்ள நீர் சத்து அவ்வளோ போகணும். கொஞ்சம் வாசனையும் வரணும், தேங்காய் வாசனை. நீட்டு நம்ம இது கூட ஒரு கால் கப்பு வெல்லம், பொடியாக துருவின வெல்லம் எடுக்கணும். அப்படின்னா தான் சீக்கிரமாக கரைஞ்சி வரும். நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ இது கூட நான் 3 ஏலக்காயை சீனியில் வச்சு பொடிச்சு போட்டிருக்கேன். பாருங்கள், அதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கலந்து விடுங்க. அப்படியே நல்லா அழுத்தி கலந்து விட்டீங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். பாருங்க, இப்போ இது கூட நான் ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பொடியாக கட் பண்ணி அதில் போட்டுருங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிஸ்மிஸ் பழம் அதையும் போட்டுருங்க. எல்லாம் போட்டு ஒன்று போல் வரது வரை நல்லா கிளறி விடுங்க. இதில் பாதாம் பிஸ்தா எதுவானாலும் போடலாம். நல்லா ஹெல்த்தியாட்டும் இருக்கும், நல்லா டேஸ்டியாட்டும் இருக்கும். இப்போ இதை இறக்கி ஆற வச்சுருவோம். இப்போ நம்ம தோசை மாவை பாருங்கள், எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் பக்குவம். இப்போ நம்ம தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருவோம். நல்லா காஞ்சி வரணும் பாருங்கள். நம்ம அடுப்பை குறைச்சிக்கிட்டு நம்ம ஒரு கரண்டி மாவை எடுத்து இப்படி சுற்றி விட்டுறணும். ஆப்பத்துக்கு சுற்றுற போல் இப்படி சுற்றி விட்டுறணும். பாருங்கள், எல்லா இடமும் மாவை விட்டுருங்க.
கொஞ்சம் நல்லா வேகணும். பாருங்கள், இப்படி ஓரங்களெல்லாம் மேலே வரும். அப்போ எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி எடுத்துருங்க. இப்போ இப்படியும் நான் விட்டுருக்கேன் பாருங்கள். இதே போலையும் விடலாம். பாருங்கள், இப்படி ஓரங்களெல்லாம் கொஞ்சம் நிமிந்து வரும். இது நல்லா வெந்திருக்கணும். பாருங்கள், நல்லா வெந்த உடனே எடுங்க. போட்டு இப்படி எடுங்க. இப்படி நம்ம எல்லாம் நீர் தோசையும் சுட்டுருவோம். நம்ம பூரணம் வச்சதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வெந்து எடுக்கணும். இப்படி நல்லா கொஞ்சம் நிறம் மாறி எடுக்கணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் பூரணம் வைக்கிறதுக்கு சுற்றி எடுக்க முடியும். பாருங்கள், நான் எடுத்து கீழே வச்சாச்சு. இதில் நம்ம பூரணம் வச்சுருவோம். தேவைக்கு உள்ள பூரணத்தை பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வைக்கணுமோ அவ்வளோ வச்சுருங்க பூரணம். நான் 2 கரண்டி வச்சுருக்கேன். 2 கரண்டியை வச்சுட்டு இப்படி நம்ம மூடி சுருட்டி எடுக்கலாம். பாருங்கள், இந்த கரைக்கும் அந்த சைட்லேயும் இப்படி நல்லா மடித்து வச்சுக்கிட்டு பாருங்கள், இப்படி சுற்றி விட்டுடலாம். பாருங்கள், இப்படி சுற்றி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாம் சுற்றி எடுத்ததெல்லாம் பார்த்துருவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கூட தேங்காய் சட்னி வச்சு மிளகாய் வச்சு அரைச்சி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா காரத்தோடு நீங்கள் சட்னி அரைக்கணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பூரண நீர் தோசையும் இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.